மதுரையில இருந்து எங்க ஃபேமிலியோட கேப்டன் சாரை பார்க்கறதுக்காக வந்தோம். ஆனா அவரோட நினைவுகள் வந்து திரும்ப திரும்ப வருது. கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அவரோட உசுரோட பார்க்கணும்னு நினைச்சோம், முடியல. வர முடியும்னு நினைச்சோம், ஆனா முடியல. ஆனா அவர் வந்து சமாதியில தான் பார்க்கணும்னு ஒரு சூழ்நிலை. பார்த்துட்டோம், கொஞ்சம் திருப்தியா இருக்கு. இன்னும் உசுரோட பார்த்துருந்தா இன்னும் திருப்தியா இருந்திருக்கும். கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
கேப்டன் அவர்கள் ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே பார்ப்பேன், ரொம்ப பிடிக்கும் அவரை.
கேப்டன் அவர்கள் உயிரோட இருக்கும்போது பார்த்துருக்கீங்களா?
இல்ல இல்ல இல்ல, ஒரு நாள் பார்த்துருக்கேன். அழகர் கோயிலுக்கு போயிருக்கேன், அப்ப பார்த்துருக்கேன். அவங்க பையனோட சின்ன வயசுல, நான் சின்ன பொண்ணா இருக்கும்போது அவங்கள பார்த்துருக்கேன். கள்ளழகர் படம் எடுக்கிற ஷூட்டிங் டைம்ல போய் பார்த்துருக்கேன். பார்த்துட்டு ஆனா கிட்ட நின்று அவர்கிட்ட பேச முடியல, ஏன்னா நான் சின்ன பொண்ணு. அப்ப வந்து அவர்கிட்ட வந்து பேசுறதுக்கு தைரியம் கிடையாது. பார்க்க முடியலங்கிற ஒரு ஃபீலிங். பரவாயில்ல, ஆனா அவரோட சமாதிக்காவது வந்து அவரை பார்த்தோம் அப்படிங்கிற கொஞ்சம் சந்தோஷம் இருக்கு.
விஜயகாந்த் சார் எந்த அளவுக்கு வந்து அவரோட இடத்த வந்து மக்களுக்கு கொடுக்குறாரோ அதே இடத்த வந்து அவங்க பையனும் கொடுத்தாங்கன்னா விடவே முடியாது, விட்டு கொடுக்கவே முடியவே முடியவே முடியாது சார். அவ்வளவுதான் சொல்லுவேன்.
நம்ம அப்பா இருந்து இந்த கட்சியில எப்படி பாடுபட்டாரு, என்னென்ன மக்களுக்கு செஞ்சாருன்னு அதை தெரிஞ்சு வச்சிருந்திருப்பாங்கல்ல. அதுபடி நடந்தாருன்னா கண்டிப்பா வரலாம், வருவாரு.
லதா மேம் ஊக்குவித்தாவே அந்த பையனுக்கு போதும்.
போதும்.
சாரோட பையனுக்கு சார் வந்து இந்த அளவுக்கு வந்தாங்கன்னா பிரேமலதா மேடம் தான் வந்த இது எனக்கு கை கொடுத்துருக்காங்க சாருக்கு. அதே மாதிரி அவங்க பையனுக்கு லதா மேம் ஊக்குவித்தாங்கன்னா வர வாய்ப்பு இருக்கு சார்.
நிறைய பேர் சொல்றாங்க அந்த நினைவிடத்தை சுத்தி வரும்போது ஒரு வைப்ரேஷன் இருக்கு அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
கிடைச்சிருக்கு, கிடைச்சிருக்கு. கொஞ்சம் எமோஷனலா கிடைச்சிருக்கு,
மனசுல உள்ள குறையெல்லாம் தீர்ந்த மாதிரி இருக்கு சார்.
இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
எனக்கு 47 வயசாகுது சார். 30 வருஷமா ஒரு கூட படம் தான் பார்க்கிறேன். என் தம்பி பையனை கூட்டிட்டு வர மாட்டேன்ருச்சு சார். இவர் உயிர் ஓனப்ப நான் இங்க வேலை செய்யல சார் இருந்தேன்.
இன்னைக்கு நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய உறவுகள் வந்து சொந்தக்காரங்க இருந்தாலே 3 நாள் 4 நாள்ல மறந்துடுவாங்க.
ஆனா இவரை முடியாது, பார்க்கவே மறக்க முடியாது.
முடியாது. அன்னைக்கே கூட என் உயிரெல்லாம் போயிருந்தாலும் பரவாயில்லன்னு சார் நினைச்சேன்.
இல்ல இப்ப கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அத்தை தான் அவங்க அக்கா தான் உடன்கட்டை இறங்கும் போல தோணுது அப்படிங்கிறாங்க. நாங்க வந்து ஃபேமிலியை கூட நினைக்கல. நாங்க ரொம்ப தூரம் இருந்து வந்தாலும் நான் அவரை பார்க்க முடியலங்கிற ஒரு ஃபீலிங் தான் இருக்கு.
காசு பணம் ரெண்டாவது, அவரோட வந்து பேச்சு, வார்த்தைகள், திறமைகள், கருத்துக்கள் அனைத்துமே சொந்தம் சுருத்து அப்படிங்கிறது ஒரு வந்து தெளிவாக ஒரு புத்தியை கொடுத்த மாதிரி அவர் பேசுவார். அவர் கொடுக்குற ஒரு பேச்சுவார்த்தையில் அனைத்துமே நமக்கு வந்து திறமையை உண்டாக்கும், தைரியத்தை கொடுக்கும். அந்த இதில் எங்களுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். எங்களோட நமக்கு வந்து அவரை கேப்டன் ஐயான்னு சொல்கிறத உடன்பிறப்பாக நாங்கள் இதுவரையும் நினைக்கிறோம். உண்மையுமே அது உடன்பிறப்பு இல்லையே அப்படிங்கிற ஒரு தவிப்பு அவர் வந்து கொடுத்ததாக நாங்கள் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறோம்.
எவ்வளவு பேருக்கு எத்தனை மக்களுக்கு இன்னும் உங்களுக்கு தெரியாது இல்ல, நீங்கள் அவங்க பக்கத்துல இருந்தவங்க, சாப்பாட்டு விஷயத்துல உங்களை எல்லாம் ஈவனா பார்த்தவங்க. அதுக்கு முன்னால எப்படி இருந்துச்சு? ஆர்டிஸ்ட்லாம் சாப்பிட்ட பிறகுதான் அடுத்து லேபர் சாப்பிடணும். இப்ப அப்படி கிடையாதுல்ல சார். ஸ்டார்களுக்கு என்ன விட்டோ அதே மாதிரிதான் அவங்களுக்கும். என்ன நம்ம சூஸ் குடிக்கிறோமா அதே மாதிரிதான் அவங்களுக்கும். இலை போட்டு சாப்பாடு போட்ட முதே நடிகர் இவர் ஒருத்தர் தான் சார். அதை கொண்டாந்து நீங்க இதோட சேர்க்காதீங்க. அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. எங்க பையனுக்கு ஜிஹெச்ல ஹாஸ்பிட்டல்ல நாங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கோம். ஆப்ரேஷன் பண்ணி கண்ணு முழிச்ச சோறுல நாங்க இங்க வந்திருக்கோம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்குதும்.
5 நாளா இருக்கும்
நாங்க எப்படிப்பட்ட எப்படி 5 நாளா நாங்க இருக்கிறோம். நாளைக்கு டிஸ்சார்ஜ்னு சொல்ல ஒரே காந்துக்காக எங்க பிள்ளைய தைரியம் கொடுத்து நீங்க போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
வடிவேலுவை தூக்கி விட்டதே விஜயகாந்த் சார் கேப்டன் தான். ஆனா அந்த நன்றி இல்லாம பேசிட்டாரு. சாவு எல்லாருக்கும் ஒரு நாள் வரும்ல சார், வரும், கண்டிப்பா வரும். அவரால் தான் இங்க சென்னை வந்து அவர் பொழைச்சது, அவரால் தானே.
தொலைச்சது. அவரோட சூழ்நிலை அப்போதைக்கு எப்படின்னு நமக்கு தெரியல. சரியா பின்னாடி அவருக்கும் அதே சூழ்நிலை தான் வரும். இறப்புங்கிறது வடிவேல் சாருக்கும் இருக்கும் கண்டிப்பா. ஆனா அவர் யோசிக்காம பேசியிருக்காரு. அதை பத்தி ஒன்றும் சொல்ல முடியாது.
நான் பேரை குறிப்பிட்ட பேர்லாம் சொல்ல முடியல. வாழையடி வாழையா வாரிசு பேரெல்லாம் வருது. அது உங்களுக்கும் பார்த்திருக்கீங்க. அது எதிர்கட்சி டீமா இருந்தாலும் சரி, ஆப்போசிட் எப்படியா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி என் பிள்ளைய அவர்கிட்ட பிள்ளைய வர்றதுல தப்பே இல்லையே. 3 தலைமுறையெல்லாம் இருக்காங்களா சார். ஃபேமிலியே லேடிஸுக்கு முத கொண்டு அவங்களுக்குன்னு ஒரு பதவி கொடுத்தெல்லாம் உட்கார வைக்கிறாங்க. நான் பேரை குறிப்பிட்டு சொல்ல வரல, எந்த கட்சின்னு சொல்ல வரல. அது உங்களுக்கே தெரியும், மக்களுக்கும் தெரியும். இப்ப எனக்கு எங்க அப்பா வந்து இவர் கவுன்சிலரா இருக்கலாம், அவரோட பொண்ணுன்னா நான் நிக்கிறேன்னா எங்க அப்பா செத்துட்டாரு, எங்க அப்பா செத்துட்டாரு, நான் நிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வர்றது அது வேற.
மக்களுக்கு செய்யணும், மக்களுக்கு செய்யணும்னு வந்து நிக்கிறாங்க.
மக்களுக்கு செய்யணும்னு அவங்க வந்து நிக்கிறாங்கன்னா யார் வேணாலும் ஓட்டு போடுவாங்க. விஜயகாந்த் சார் நான் சொல்றேன், விஜயகாந்த் இடத்துல அவங்க மயம் நிக்கணும், அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். நாங்க சுத்தி வரையில கரெக்டா நல்லா வைப்ரேஷன் நல்லா தெரியுது, நல்லா தெரியுது சார். எப்படி சொல்றது, ஜீவ சமாதி ஆறதெல்லாம் இருக்காங்க. என்ன சார், அது ஒண்ணுதான் இல்லை, ஜீவ சமாதின்னு இல்லை, அது ஒண்ணுதான், மத்தபடி எல்லாமே நல்லா தெரியுது.
அதையும் பண்ணிட்டாங்கன்னா நல்லது.
நல்லா இருக்கு.
கருடரே வந்து தெய்வம் மாதிரி வந்து சுத்தி இருக்கு. அப்ப அப்படிங்கையில அவருக்கு வந்து அவர் வந்து தெய்வம் தானே. கருடர் வந்து சுத்துனது அது ஒண்ணு பத்தாதா?
இங்க இருந்து போகையில ஒண்ணும் அந்த ஒரு ஒரு நம்மளோட மக்களோட மக்களாத்தான் அவர் உசுரோட இருக்கிற மாதிரி தெரியுது. கிட்ட போய் பார்க்கையில அது கொஞ்சம்
மனசு கொஞ்சம் கஷ்டம், அவர் உசுரோட இல்லைங்கிற ஒரு கஷ்டம்
கஷ்டமா இருக்கு. அந்த இடத்துல இல்லைங்கிறது அப்பத்தான் ஃபீல் ஆகுது. மத்தபடி போகையில போகையில அவரு இருக்கிற மாதிரி தான், நம்மளோட இருக்கிற மாதிரி தான் ஃபீலா இருக்கு. பக்கத்துல போய் பார்க்கையில தான் அந்த இல்லைங்கிற ஒரு உணர்வு வருது.
அது மனசு ஏத்துக்கல அவங்களுக்கு.
ஏத்துக்க முடியல.
எப்படி சார் முடியல, சுத்தமா முடியல,
அதனாலதான் நாங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியே கண்ணீர் வந்ததே. அதை ஏத்துக்க மனசு ஒத்துழைக்கல.
ஒத்துழைக்கல.
ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வந்துக்கிறோம் சார். ரொம்ப நாளா நாங்கள் வரணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை, எங்களால் வர முடியல. நாங்கள் ஒரு வில்லேஜில் இருக்கிறோம். இப்போதான் எங்களுக்கு வரணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. அதனால நாங்கள் இந்த முறை பார்த்துட்டே போனோன்ட்டு ஃபேமிலியோடு வந்துக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது சார் பார்க்கறதுக்கு. அவர் படம் வந்தால் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பார்க்கறதுக்கு. மிஸ் பண்ணவே மாட்டோம் நாங்கள்.
அவர் நேர்ல பாத்துருக்கீங்களா?
நேரில் பார்த்துருக்குறோம்.
நேர்ல பாத்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோம்.
என்ன மாதிரி சந்தர்ப்பத்தில் பாத்தீங்க?
ரொம்ப நாளாச்சு சார் நாங்கள் பார்த்து.
ஒருத்தர் வந்தார் சார். ஒருத்தர் வரும்போது எலெக்ஷன் வரும்போது பார்த்தோம் சார்.
ஒடுத்தர் வந்தாங்க, எங்கள் ஊருக்கு வந்தாங்க.
பிரச்சாரத்துக்கு பார்த்தாங்களா?
ஆமா சார்.
பேச முடிஞ்சதா அவர்கிட்ட?
இல்ல சார், பேச கை கொடுத்தோம்.
பேச முடியல, ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு, பேச முடியல.
அந்த தொகுதியில வந்து அவர் வந்து கம்மியா ஒன்றும் இது இல்லை சார். அவர் வந்து நிறைய தான தர்மம் பண்ணியிருக்காரு. அந்த இதுல எல்லாமே பண்ணியிருக்காரு. பண்ணதுனால தான் வந்து அவர் இதாச்சு. இதுல வந்து குளறுபடி ஏற்பட்டிருக்கு சார்.
கேப்டன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு மக்கள் மத்தியில் நிறைய ஆதரவு வச்சு பண்ணாலும் அரசியல் சூழ்ச்சினால அவர் வந்து இது பண்ண முடியல.
ஆமா,
அதே மாதிரி சதியும் சூழ்ச்சியும் வந்து இப்போ அவருக்கு மகனுக்கும் நடந்தது.
மறுபடியும் நிக்கணும், மறுபடியும் வருவார். அடுத்த இதுல வந்து அவர் கண்டிப்பா வருவார் சார்.
ஒருவேளை உங்க தொகுதியில கேப்டன் மகன் என்ன ஆகும்னா உங்க மக்கள் எந்த அளவுக்கு அவருக்கு ஆதரவு?
எங்க தொகுதியில வந்து கண்டிப்பா வர முடியும் சார். ஏன்னா அந்த அம்மா வந்து எங்களுடைய ஊர்ல, எங்க ஊர்ல படிச்சவங்க, பக்கத்து ஊர்ல அவங்க வந்து இருந்த பாட்டி ஊர்ல இருந்தவங்க. அதனால வந்து ஒரு 90% வாய்ப்பு உண்டு சார்.
ஓகே, வருகிற 2026 தேர்தலில் திமுக எந்த அளவுக்கான முன்னேற்றம் எடுத்து நடத்தணும் மக்களுக்காக?
ஆ சார், இப்போ வந்து ஒரு 10 தொகுதி கொடுத்தாக்கா ஒரு 9 அணா அடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு சார். இது வந்து நம்மளுடைய கேப்டனுடைய அவருடைய அனுதாபத்திலேயோ அவருடைய பெருந்தன்மையிலையோ நடக்க வாய்ப்பு உண்டு சார்.